Sri Kuberan TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். ஓம் சனீஸ்வராய நமக. பொதுவாகவே மக்கள் மத்தியில் சனி பகவான்னாலே ஒரு ஒரு குழப்பம், ஒரு கவலை, ஒரு பயம் இருக்கிறது. ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை அவர் ஏழரை நாடு சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, ஜென்மச்சனி என்று பல வகைகளில் சனி பகவான் தன்னுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை தருகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பற்றி அஞ்ச வேண்டியதே இல்லை. ஆனால் அதை அவரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தன்மையை வச்சு தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நீ எப்படி எப்படி அவர் பலன்களை கொடுப்பாரு அப்படின்ற இதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ஜோசியிட்ட போகவே வேண்டாம். சனி பெயர்ச்சியை பற்றி எளிமையாக நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். வந்து சனி பகவானின் ஒரு தாக்கம் இருக்கிறது என்று நீங்கள் நினச்சிங்கன்னா, உதாரணமாக ஏழரை நாடு சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏழு நாடு சனி வந்துருச்சு, எனக்கு அப்படியே இருமோ இப்படியே இருமோன்னு பயத்தெல்லாம் விட்டு வெளியே விட்டு ஏழரை நாடு சனியில் இனி நான் இப்படித்தான் வாழ வேண்டும்ங்கிற ஒரு நிர்ணயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, சனி பகவான் மாதிரி கருணை உள்ளம் கொண்டவன், சனி பகவான் மாதிரி வாரி வழங்குவன், சனி பகவானை போன்ற அற்புத நற்பலன்களை தரக்கூடியவன் வேறு எந்த கிரகத்திற்கும் அந்த சக்தி இல்லை. சாதாரணமாக சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டமும் கொடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் நற்பலன்களை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நம் நிலையைத்தான் மாற்றிக்கணும். இப்போ பொதுவாகவே சனி பகவானை பற்றி நம்ம பல தரப்பு ஜோதிடர்களும் சரி, பலதரப்பு மக்களும் சரி, பலவிதமான புரிதல்களில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் இப்போ வந்து சனி பகவான் தற்போது வந்து மீனராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. இது மேஷத்திற்கு விரயச்சனி, ரிஷபத்திற்கு லாபச்சனி, மிதுனத்திற்கு கர்மச்சனி, கடகத்திற்கு பாக்கியச்சனி, சிம்மத்திற்கு அஷ்டமத்து சனி, கன்னிக்கு வந்து மாரகச்சனி, துலாத்துக்கு வந்து ஷஷ்டகச்சனி, விருச்சிகத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தான சனி, தனுசுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, மகரத்திற்கு முயற்சி சனி, கும்பத்திற்கும் மாரக சனி. இந்த தன்மையில தான் வந்து இது வந்து ஒரு பொதுவான ஒரு அடிப்படை விதிகள் தான் இது.
இந்த அடிப்படை விதிகளில் சனி பகவானை பற்றி சொல்ல வேணும்னா அவரோட ஒரே சிம்பிள் கான்செப்ட். ஏன்னா சனி பகவானுக்கு நீதிமான் தர்மவான்னு பேருண்டு. அப்ப என்ன, தர்ம நீதி தவறாமல் ஒருவன் நடந்து கொண்டால் சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பல பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம், ஏழு நாடு சனி தான் கல்யாணமே நடக்குது. அப்போ ஏழு நாடு சனி கல்யாணம் நடக்குது. இப்போ நிறைய பேர் பார்க்க பார்த்துருக்க வந்து என்ன, இன்னைக்கு சனிக்கிழமை குழந்தை பிறந்திருக்கிறான்னு என்ன, உண்மையிலேயே அவன் கர்மத்தை தீர்க்க பிறந்திருக்கிறான்னு தான் அர்த்தம். அதை எடுத்துக்கணும். நம்ம நாம் நடந்து கொள்ளும் வினைதான் நமக்கு வருகிறது. இப்போ நாம் கோதுமையை விதைச்சிட்டு நெல் விளையலைன்னா கண்டிப்பாக நெல் விளையாது, கோதுமை தான் விளையும். அது மாதிரி நாம் தவறு செஞ்சால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதை தருபவன் சனி பகவான். தன்னுடைய ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, மாரகச்சனி, ஏழரை நாட்டு சனி, சனி திசை, இது எல்லாமே நம்ம சொல்லலாம். பொறுத்த பத்தொம்போது வருஷம் சனி திசை நடக்கிற அந்த பத்தொன்பது வருஷம் பாதிக்கப்படுவானான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டான். இதிலிருந்து நாம் எவ்வாறு வெளிப்படுவது, நம்மை நாம் எவ்வாறு காத்து கொள்வது, இதற்கு என்ன ரெமெடி? ஏன்னா தப்புனா தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு அந்த உலகமே இயங்காது. தப்புக்கு தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு நினைக்கக்கூடாது. மன்னிப்பும் உண்டு. நாம் செய்யக்கூடிய நம் மனநிலையை மாற்றுவதற்கு ஏற்ப இப்படி நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அதை பற்றி ஒரு தனிப்பட்ட பதிவாகத்தான் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் எந்த அந்த ராசிக்கு எந்த இடத்தை அவன் சனி பகவான் பார்க்கிறான், அப்ப அந்த இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் இருக்கு. ஏன்னா யாருக்கு திருஷ்டி படணும், அவன் திருதேவியும் விட்டு வச்சதில்லை, பிரம்மா விட்டு சிவனையும் விட்டு வச்சதில்லை, லட்சுமி பார்வதி சரஸ்வதியும் விட்டு வச்சதில்லை. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கெல்லாம் தேவர்கள், அதனால அவங்களுக்கு தெரியும் எந்த காலத்து எப்படி இருக்கணும். ஏன் சித்தர்களையும் நீங்கள் எடுத்துக்கங்க, அமைதி ஏறுவாங்க. அப்போ சனியோட முக்கியமான நட்சத்திரம் சொல்ல போனால் மூணு நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது மூணுமே திருமண முகூர்த்தத்துக்கு உரிய நட்சத்திரங்கள் தான். அதே மாதிரி குருவு கூட அந்த யோகம் கிடையாது. குரு கூட ராட்சச கணம் இருக்கு. சனியோட நட்சத்திரத்துல ராட்சச கணமே கிடையாது. அப்ப பார்த்துக்கங்க, அப்ப இயற்கையாகவே சனி பகவான் எந்த அளவு கருணை உள்ளம் கொண்டவன், கொடை வள்ளல், எவ்வாறெல்லாம் நன்மை தருவாங்கிறத நாம வந்து உணர்ந்துக்க முடியும். அதனால சனி பகவானை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நாம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நடந்துகிட்டால் நாம் சனியின் பாதிப்பிலிருந்து விலகலாம் என்பதை பற்றி ஒரு முழுமையான இந்த பதிவில் நாம் ராசி ரீதியாக கண்டிப்பாக பார்ப்போம். பொதுவாகவே சனியின் பார்வை என்ற தன்மை வைத்து நிறைய பேருக்கு பயம் ஒன்று இருக்கிறது. எந்தெந்த பார்வையில் பட்டால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும். சனி வந்து ஒரு இடத்த பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் திருமண தடை ஏற்படுகிறது, தொழிலில் பிரச்சனை ஏற்படுவது, உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவது, திருமணம் தாமதப்படுவது, குழந்தை பாக்கியம் தாமதப்படுவது, நட்பு வட்டாரங்கள் எல்லாம் நம்ம ஏமாற்றி போகக்கூடிய ஒரு தன்மை. இந்த மாதிரி சனியின் பார்வையினால் இந்தந்த வேலைகள் ஏற்படும் என்று நம்ம எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே வந்து சனியின் பார்வையை கருணைமிக்க பார்வையாக மாற்ற நம்மால் முடியும். அப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்தை அவர் பார்க்குறாரு, அந்தந்த இடத்தை நாம் என்னென்ன செஞ்சால் அது நமக்கு சனியின் பார்வை கொடூர பார்வையாக இல்லாமல் கருணை பார்வையாக மாறும் என்பதைத்தான் இந்த விளக்கத்தில் நாம் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாரும் பின்பற்றுங்க. நிச்சயம் சனியை போர் கொடுப்பார் இல்லை என்ற ஒரு தன்மைக்கு எல்லாருமே வர கண்டிப்பாக முடியும். ஓம் பங்குபாதாய வித்மகே சூரியபுத்திராய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இப்போ இந்த பதிவுகளை நாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பதிவாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பதிவுகளை பற்றிய உங்களுடைய கமெண்டுகள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். உங்களுக்கு கமெண்ட்லேயே அதில் பதிலளிக்கப்படும். அப்படியும் ஒருவேளை எனது வேலைப்பளு காரணமாக உங்கள் கமெண்டை பார்க்க முடியலன்னா என்னோடய நம்பர், அந்த ஃபோன் நம்பர் அங்கே வந்துக்கிட்டு இருக்கும், double nine five two three five four six zero two. அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நிச்சயமாக அதற்குண்டான ஒரு ரெமிடியை எங்களிடமிருந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கந்தர்ப்ப குருணை காரணமாக உங்கள் ஃபோனை எடுக்க முடியாவிட்டாலும் அடுத்து ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய நேரத்தில் என்ன மிஸ் நமக்கு மிஸ்டு கால் வந்திருக்கேன்னு பார்த்து கண்டிப்பாக நானே உங்களுக்கு கூப்பிட்டுருவேன். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கண்டிப்பாக கிடைக்கும். சனி பார்வை கொடுக்கும் பார்வையை தானே தவிர கெடுக்கும் பார்வை அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு. கும்பராசி நேயர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு மூலத்திரிகோண வீடு. எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க கும்பராசிக்கு ezharai sani நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கேன். மகர ராசி கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். தான் இருக்கும் வீட்டிற்கு என்றுமே அவர் கெடுதலை செய்ய மாட்டார். அப்படி செய்கிறான்னா நீதி நேர்மை தவறுவது நம்ம கையில் உள்ளது. ஏன்னா தந்தையே தண்டிக்க தயாரானவர் சனி பகவான், தவறான ஒரு விஷயத்திற்காக, தன் தாய் சாயாதேவியை அவமானப்படுத்திய குற்றத்திற்காக. அப்போ எத்தனை கிரகங்கிறது எந்த கிரகமும் வந்து சனியோட பார்வையிலேருந்து சூரியனை காப்பாற்ற முடியலை. அதுக்கப்புறம் சிவன் தான் சூரியனை சா சனி பகவானை சாந்தப்படுத்தி பெரியவர்களை மதித்து பழகொண்டோம், என்ன இருந்தாலும் உங்களுக்கு தந்தைன்னு சொன்ன பிறகு தன் பார்வையை நிறுத்துகிறார். அப்போ தவறும் பட்சத்தில் யாராக இருந்தாலும் தண்டிக்க தயங்காத ஒரு கிரகம்னா சனி பகவான். அப்போ நீங்கள் தவறு செய்யாமல் இருந்தால் வெகுமதி அளிப்பதிலும் உன்னத தன்மையுடையவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்கள் சுகஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். ஃபஸ்ட்டு சுகஸ்தானம் எடுத்தால் ஐயனை நம்ம குடும்பம், வீடு, வண்டி, வசதி, வாய்ப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லணும். அது நம்மளுடைய சுயத்துக்கு சுகத்துக்காக நீங்கள் எதையுமே பண்ணக்கூடாது. நம்மளை சுற்றி உள்ளவர்கள், நமது தாய் தந்தையர்கள், நமது குழந்தைகள், நம்மை நாடி வந்த பெண் இல்லை ஆண் யாராக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு நீங்கள் வந்து சுகத்தை கொடுத்து அமைதியாக இருந்தால் ஒரு மனோதைரியம் தானாக உங்களுக்கு ஏற்படும். ஒரு திகட்டல் நிறைய பேர் இருக்கா, எப்போ பார்த்தாலும் எதையோ ஒரு உலட்டிகிட்டே இருக்கியா, என்ன செய்யன்னு தெரியல, என்ன செய்யன்னு நிறைய பேர் திண்டாடிட்டு இருக்கான். அந்த தன்மைகள் எல்லாம் மீறி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. அப்போ சுகம் என்பதே நாம் அனுபவிப்பது சுகம் நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நாம் பார்க்கணும். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நம்ம பார்த்தாலே அது நமக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல நிகழ்வுகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அருள்வார். ஏன்னா உங்கள் ராசியை அதிபதியாக அவர் தான். அப்போ ராசிக்கு அதிபதியான சனி ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். சனி இருக்க கொடுப்பார். அப்படிங்கிற குடும்பம் முன்னேற்றத்திற்குண்டான வழிவகைகளை கண்டிப்பாக இந்த சனி பகவான் செய்து விடுவார். உங்கள் நாலாம் இடம் சொன்னால் வீடு, வண்டி, வசதி, வாகனம் எல்லாமே சரி. அப்போ வீடுன்னு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். கோவில் மாதிரி வீட்டை வச்சுக்கணும். வீட்டில் வச்சுக்கிட்டே இந்த புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, இது எல்லாம் அறவே இருக்கக்கூடாது. மாமிசம் உண்பவர்களாக இருந்தால் அதற்கு ஒரு காலகட்டம் இருக்குது, அந்த நேரத்தை சாப்பிடுவாங்க. சுத்தம் பண்ணணும், எல்லாமே செய்யணும் உங்களுக்கு. இப்போ அந்த வீடை கோவில் மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சனி பகவானின் பரிபூர்ண அருள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாயின் ஆசைகளை பூர்த்தி செய்வதில் பின்வாங்கக்கூடாது. அளவுக்கு மீறி கடனும் வாங்கிடக்கூடாது. அதுக்காக அம்மா கேட்டாங்க, அதுக்காக என்னத்தை வேணாலும் வாங்கிறதே கடனா. அதே சமயத்தில் வந்து குடும்ப உறவுகளையும் மதித்து பழக வேண்டும். இந்த தன்மையில் செய்தாலே கும்பராசிக்கு ஒரு அதீத நற்பலன்களை தான் தரும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டையும் இந்த சனி பகவான் பார்க்கிறார். நான் ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்தை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். இப்போ துலா ராசிக்கெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். அஷ்டமஸ்தானத்தை சனி பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை நம்ம நிறையவே பேசியிருக்கிறோம். வந்து இப்போ மறைபொருளை உணர்தல், எதிர்காலத்தை உணரும் தன்மை. அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜோதிடத்தை இறங்கினா நான் மிகவும் அற்புதமான ஒரு விஷயம் அது. ஏன்னா இன்னைக்கு ஜோதிடத்தை தான் வந்து உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. அப்படி இல்லாமல் உண்மையை கண்டறிந்து அதை பிறருக்கு கற்றுத் தருவதனால் உண்டா ஒரு மன மகிழ்ச்சி இருக்கிறது, அது அதீத மகிழ்ச்சி ஆகும். அந்த மகிழ்ச்சியை அனுபவித்தால் தான் உங்களுக்கெல்லாம் அது தெரியும். கும்பராசிக்காரர்களுக்கு ஜோசியம் படிக்கலாம்.
கும்பராசிக்காரங்க தாராளமாக ஜோசியம் படிக்கலாம். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, குருவும் ஒன்பதாவது பாவமாக பார்வையாக உங்கள் ராசியை அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அது உங்களுக்கு நிச்சயமாக உடல் வலிமையை கண்டிப்பாக கொடுக்கும், மனோ தைரியத்தை கண்டிப்பாக கொடுக்கும், எதையுமே ஃபேஸ் பண்ணதுக்குண்டான சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த எட்டாம் இடம் நம்ம சொல்லியிருக்கோம். எட்டாம் இடம் வந்து மறைபொருள் உணர்தல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த மறைபொருள் உணர்தலை எடுத்துக்கொண்டு செஞ்சீங்களா அப்படின்னு சொன்னால் இதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்குது. முதல் விஷயம் வந்து உண்மையை உணர்தல். அப்போ ஜோதிடமாக இருந்தீங்கன்னா அந்த ஜோதிடத்தின் உண்மைத்தன்மை என்பதை ஆறாயிரத்தில் வந்து கும்பராசிக்காரங்கள் கெட்டிக்காரங்க. இந்த கும்பராசிக்கு எட்டாம் இடம் எடுத்து சொல்ல போனால் வந்து எட்டாம் இடத்துல உள்ள காரகத்துவத்தை பற்றி நம்ம பேசிட்டு வர்றோம். அந்த இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பல பேர்கிட்ட பல விஷயங்களை கற்றுக்கலாம். இது ஜோதிடம்னு மட்டுமல்ல, பல தொழிலையும் சரி நம்ம வந்து கற்றுக்கலாம். பல பேர்கிட்ட கற்றுக்கிட்டாலும் அதை வந்து நம்ம படிப்பு அறிவிற்கு ஏற்ப அதை எவ்வாறு நம்ம நல்வழிப்படுத்தி அதில் சாதிக்க முடியும் என்பதெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய உணரக்கூடிய ஒரு உத்தமமான காலகட்டம் எடுத்துக்கிட்டால் இந்த விஷயத்தை நாம் வந்து சொல்லலாம், கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். பதினோராம் இடம் சொல்லுற தனுசு ராசியை சனி பகவான் பார்ப்பது என்பது குடும்பஸ்தானத்தில் இருந்து கொண்டு லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார் என்றால் நீங்கள் எவ்வளோக்களோ குடும்பத்தை நீங்கள் பாராட்டுகிறீர்களோ, சீராட்டுகிறீர்களோ, ஆதாரமாக இருக்கிறீர்களோ, அதுக்கு ஏற்றபடி உங்கள் லாபங்கள் தானாக பெருகி கொண்டே போகும். இப்போ பொதுவாகவே சனியோட நட்சத்திரங்களை பற்றியெல்லாம் பல பேர் பல கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து லாபஸ்தானத்தை அந்த சனி பகவானுடைய பார்வை வந்து ஒரு அதீத நற்பலன்களான பார்வை தான். அப்போ கர்ம வினைகளை தீர்த்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று எடுத்துக்கொண்டால் அது வந்து இந்த கும்பராசிக்கு இப்போ வந்து இப்போ உள்ள ஒரு காலகட்டங்கள், அதாவது பயிற்சியாக ஒரு மேற்றத்துக்கு போகிறது வரைக்கும் உண்டான ஒரு ரெண்டரை வருட காலகட்டங்கள் நம்ம எடுத்துக்கலாம் வந்து. ஆக ஏற்கனவே உங்கள் ராசி அதிபதி வேறு, அதனால் உங்கள் ராசிக்கு அதிக பாதிப்பை அவர் கொடுக்கவும் மாட்டார். அதே சமயத்தில் வந்து ஒரு காரிய வெற்றி, ஒரு காரியத்தை சாதிக்கல ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் ராமேஸ்வரத்தில் கிழக்கு சன்னதியில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அதற்கு செந்தூரம் காட்டி நீங்கள் பிரார்த்தனை செய்தால் சனி பகவானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலம் அதில் வெற்றியை நீங்கள் கண்டறியீர்கள். கடல் கடந்து சார்ந்து வெற்றியாக திரும்பி வந்தனான் அனுமார். அந்த இடத்துல தான் அவர் கிளம்பி போனார். ராமேஸ்வரத்தில் அந்த ஆஞ்சநேயர் சன்னதி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, இல்லைன்னா போனாலும் பாருங்கள். இடுப்பு கீழ்ப்பகுதி தான் பூமிக்கு அடியில் இருக்கும், அடியில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது, கடல் தண்ணி. மேலால் தான் இரு பாதி தான் ஆஞ்சநேயர் அங்கே இருக்கிறார் வந்து. அப்போ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் சனி பகவானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆக சனி பகவானின் பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்க, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம், உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானம், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம், இவை அனைத்துமே பார்க்கிறார் வந்து. இப்போ லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல இது லாபங்கள் ஏற்படணும் அப்படின்னு எடுக்கும்போது என்ன, அது அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் அதில் உள்ள குறைகளை கண்டுபிடித்து அதை நிவர்த்தி செய்தால் நீங்கள் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். இப்போ இதுக்கடுத்தால் நம்ம காசு போட்டிருக்கோம், வேலைக்காரங்க இருக்கா, நம்ம விட்டுட்டு எல்லாத்தையும் போயிட முடியாது. ஒரு வேலைக்காரனுடைய வேலை தான் அதை கவனிக்கிறது. ஆனால் பணம் போட்டது நாம நம்மளுடைய முழு கண்காணிப்பும் அந்த வேலையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் கும்பராசிக்கு இது ஒரு அதீத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு சொன்னால் அது வந்து மிகை ஆகாது. ஏற்கனவே மூலத்திரிகோண வீடாகிய கும்பத்திற்கு அது இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் வாக்கியத்தில் இன்னும் பரீட்சை ஆகலைங்கிறாங்க, திருக்கணத்தில் பயிற்சியை போகாச்சுங்கிறாங்க. இந்த ஒரு வருஷ கேப் இதெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஜோசியர்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டும், நாம் எப்படி நடக்கணும் அதை மாத்திரம் நாம் கணக்கு பண்ணிட்டு போனோம்னாலே சனி பகவானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை அப்படின்னு பொதுவாகவே காலணி வாங்கி கொடுத்து பழகுங்கள். வெயிலில் நடக்கிறாரு, கையில் காலில் காசு இல்லை, அந்த மாதிரி இடத்துக்கு வந்து சனி பகவான் வந்து காலணிகளை அவர்களுக்கு வாங்கி கொடுத்தால் நீங்கள் அந்த சனி பகவானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மீண்டும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது எட்டு நிமிஷம் தான் ஆச்சா?
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.